வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நடிகர் விஜய் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கார். இது குறித்து நேற்று நான் அரண்செய்யில பேட்டி கொடுக்கும்போது சொன்னேன். நான் அந்த பேட்டி நம்ம சேனல் ஜீவா டுடேலையும் இருக்கு, நீங்கள் கூட பார்க்கலாம். நேற்று நைட்டு அந்த வீடியோ வெளியிட்டேன். அதில் நான் சொன்னேன், விஜய் கதறி அழுதி வீடியோ வெளியிடுவார் பாருங்க. கரூரில் மக்கள் அவர் முன்னாடி கதறினப்ப பக்கத்துக்கு போகாதவர், அங்கே போய் ஆறுதல் சொல்லாதவர், வேக வேகமாக பிரஸ் மீட்டை சந்திக்காம சென்னைக்கு ஓடி வந்த இந்த விஜய் அழகா பனையூர் போய் பட்டினப்பாக்கம் போய் 2 நாள் ஆகி பிஜேபிட்டேருந்து ஸ்கிரிப்ட் வந்ததுக்கப்புறம் நான் அரசியல் வாழ்க்கையை விட்டே போகிறேன், நான் நல்லது செய்யணும்னு வந்தேன், என்னை செய்ய விடலை, என் மக்கள் உயிர் போகும்னா நான் அந்த அரசியல் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணி ஒரு வீடியோ வெளியிடுவார்னு நான் சொன்னேன். அதே மாதிரி வெளியிட்டிருக்கேன். என்ன, அந்த 2 நாள்ல விஜய்க்கு சார்பா பொதுமக்கள்கிட்ட சில கருத்துக்களை விதைச்சிட்டாங்க. திமுக திட்டமிட்டு பண்ணிருச்சான், உள்ளுக்குள்ள புகுந்து ஒரு 10 பேர் கழுத்து நெரிச்சு 10 பேரை கொன்னுட்டாங்களாம். அந்த கூட்டத்துல 10 பேரை உள்ள அனுப்பி 10 பேரை கழுத்து நெரிச்சு பின்னாடி நோக்கி கழுத்து நெரிச்சு கொன்னுட்டாங்களாம். ஏதோ விஷ வாயுவை ஸ்ப்ரே பண்ணி 10-15 குழந்தைங்க எல்லாரையும் கொல்றதுக்கு அதுதான் காரணமாயிருச்சான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை இந்த பாஜக வலதுசாரியினர் ஊடகங்கள்ல தொடர்ச்சியா பதிவு செய்யறாங்க. ஹேமா மாலினி வந்து பார்த்துட்டு, விஜய் எவ்வளவு பெரிய நடிகர், அவருக்கு இவ்வளவு சின்ன இடத்தை கொடுத்துருக்கீங்களா? அவரு சின்ன இடம் கேட்டாலும் நீங்க பெரிய இடம் கொடுத்து அவருக்கு தலவாழை போட்டு விருந்து வச்சு வாயில ஊட்டியில விட்டுருக்கணும், அவ்வளவு பெரிய நடிகராச்சே அப்படின்னு ஹேமா மாலினி வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்க இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைக்காக தொடர்ந்து குரல் கொடுக்குறவங்க. ஹேமா மாலினி ஒடுக்கப்பட்ட ஒரு பிரச்சனை, பெண்கள் பிரச்சனை, தலித் இஷ்யூ, முஸ்லிம்ஸ் பாதிக்கப்படுறது, குறிப்பா பெண்களுக்கான வன்கொடுமை, திரைப்படங்களில் வரக்கூடிய பெண்கள் பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் அவங்க தான் வந்து தீர்த்து வைப்பாங்க. ஏன்னா அந்த மல்யுத்த வீராங்கனைக்கு பாலியல் பிரச்சனை வந்தப்பெல்லாம் ஹேமா மாலினி தெருவில் இறங்கி நின்னாங்க. அது எப்படி ஒரு பெண்ணை இந்த நாட்டினுடைய அடையாளம் விளையாட்டு வீராங்கனை மீது கண்ட இடத்துல கை வச்சிருக்கான் ராஸ்கல், அப்படிப்பட்ட ஹேமா மாலினி வந்து இறங்கியிருக்காங்கன்னா சும்மாவா? அந்த ஹேமா மாலினி வந்து அப்படியே இந்த மக்கள் பிரச்சனை என்ன, இந்த கூட்டம்னா என்ன, தெருனா என்ன, ஒரு கரூர், அது அவங்களுக்கு கரூரை பற்றி ரொம்ப நல்லா தெரியும். கரூர், நாமக்கல், பரமத்தி வேலூர், சேலம், ஓமலூர், மேச்சலூர், கொளத்தூர் வரையும் அவங்க வந்து சின்ன வயசுல ஓடி விளையாண்ட இடங்கள். கரூருடைய அமைப்பு, அங்கே என்ன சிலை, பஸ் ஸ்டாண்டு, அங்கே என்னென்ன தொழிலாளர்கள் இருக்காங்க, கைத்தறி நெசவாளர்களுக்கு GST பிரச்சனைலேருந்து எல்லாமே ஹேமா மாலினிக்கு வந்து அத்துப்படி. அந்த ஹேமா மாலினி வந்து விஜய்க்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. உடனே விஜய் ஒரு வார்த்தை சொன்னார் பார்த்தீங்களா, என்னை ஆதரித்த அரசியல் கட்சி தலைவர்கள், நண்பர்கள், சமூக வலைதள இன்ஃபுளுசர்ஸ் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பாஜக காரங்களுக்கு நன்றி சொல்றாரு. பாஜக உய்பிரிவு கொடுக்கும், இவரை நம்ம கைது செய்ய முடியாது. ஏன்னா பாஜக உய்பிரிவு இருக்கிறவங்களும் அவ்வளவு சீக்கிரம் கைது செய்ய முடியாது, இவர் மீது வழக்கு பதிவு செய்ய முடியாது, இவரை பாஜக பாதுகாக்குது. இவருக்கு ஒரு பிரச்சனைன்னா அண்ணாமலை கதர்றார், we stand with Vijay அப்படிங்கிறாரு. அமித்ஷா பதறுகிறார், மோடி ட்வீட் போடுறாரு விஜய்காண்டி. இங்க தூத்துக்குடி பேரிடர்ல செத்தானே அப்பெல்லாம் இவங்க நிதி கூட தரல. ஆனா விஜய்ங்கிற ஒரு கோடீஸ்வர நடிகன், ஒரு கோமாளி நடிகன், அரசியல் அறிவு எதுவும் இல்லாம டெல்லி கொடுக்கிற அசைன்மெண்ட்டுக்கு செயல்படுகிற ஒரு நடிகனுக்கு ஒரு பிரச்சனைன்னோடனே உடனே டெல்லி பதறிக்கிட்டு ட்வீட் வந்து விஜய் மீது எந்த கெட்ட பேரும் வந்துடக்கூடாதுன்னு அப்படியே மாத்துறாங்க.
42 பேர் செத்து போனப்போ மக்கள்கிட்ட இப்படி ஒரு கூட்டம் தேவையாங்கிற மனநிலை இருந்தது. அது அப்படியே விஜய் என்ன பண்ணுவாரு, ஐயோ விஜய் பாவமாச்சே, அவர் சொல்லியா பெண்கள் வந்தாங்க, அவர் தான் வேணான்னு சொன்னாரே அப்படின்னு மாத்திட்டாங்க. எப்பா 9 மணி நேரம் அந்த மக்களை தெருவிலையும் மழையிலையும் வெயில்லையும் யூரின் போகாம பாத்ரூம் போகாம பெண்களை வந்து பெண்கள் யூரின் போகாம 15 மணி நேரம் அங்க இருந்திருக்கிறாங்க. ஏன்னா பெண்கள் தண்ணி குடிக்க மாட்டாங்க, யூரின் வந்தா போக முடியாங்க, யூரின் போகக்கூடாதுக்காகவே தண்ணி குடிக்காம இருந்து பழகிருப்பாங்க பெரும்பாலான பெண்கள் தமிழ்நாட்டுல. ஸோ அப்ப அவங்களுக்கு யூரின் வந்துருங்கிறதுக்காண்டியே பெண்கள் தண்ணி குடிக்காம நைட்டு 2 மணிக்கு வந்து படுத்திருப்பாங்க குழந்தையோட. அது பைத்தியக்காரத்தனம் தான், அந்த பொம்பளையோட முட்டாள்தனம் தான். இந்த கிறுக்கு நடிகர்களை, முட்டாள் நடிகர்களை பார்க்க விலை மதிப்பில்லாத தான் குழந்தைகளை இழந்த அந்த முட்டாள் பெண்களை நம்ம திட்டுறோம். ஆனா பச்சை குழந்தைங்க உயிர் போயிருச்சு, பச்சை குழந்தைகளோட உயிர் போயிருச்சு. இந்த முட்டாள் பொம்பளையும் அந்த புருஷனும் கேடுகட்ட முட்டாள் விஜய் ரசிகனா இருக்கிறதுக்காக இந்த உலகத்துல வாழ வேண்டிய அந்த குழந்தையோட உயிர் போயிருச்சு. இந்த மாதிரி உயிர் போறது மாதிரி ஒரு கொடூரம் இருக்காங்க. அவன் கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லாம எத்தனை பேர் இருக்கான், குழந்தை வேணும்னு படிப்படியா ஏறிக்கிட்டு இருக்கிறான். உங்களுக்கு அழகா ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அதை கேவலம் இந்த மாதிரி ஒரு 53 வயசு தாத்தாவை பார்க்க வந்து அந்த குழந்தைய கொன்றிருக்கீங்க இல்லைங்களா, மனுஷ ஜென்மமா. சரி அதை விடுங்க, அதை நான் ஏற்கனவே திட்டிட்டேன். இப்ப இந்த விஜய் நன்றி சொல்றாரு பாஜகவுக்கு, எனக்கு நீங்க காப்பாத்திருக்கீங்கன்னு. அதுல கூட பாருங்க, இதுல நான் 9 மணி நேரம் தாமதமா வந்ததுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தவிர்க்க முடியாத காரணத்தினால அதை வந்தேன்னு பொய் கூட சொல்லல. இவர் லேட்டா வந்ததுனாலதான் இத்தனை பேர் செத்தான். நீ 8:45க்கு வந்து 11 மணிக்கு முடிச்சுட்டு 12 மணிக்கு கரூர் போயிட்டு 2 மணிக்கு முடிச்சிருந்தா இவ்வளவு கூட்டம் வந்திருக்காது. நேரம் ஆக ஆக கூட்டம் அதிகமாகுது. அன்னைக்கு சம்பள நாள், தொழிலாளர்கள் சம்பளம் வாங்கிட்டு அது 12 மணிக்கு மேல வந்துட்டாங்க. அதெல்லாம் ஷெட்யூல்லயே இல்லை. அப்புறம் நாமக்கல்ல முடிச்ச உன்னோட ரசிகர்கள் பைக்கில் டயர் பின்னாடி உன் பின்னாடி இந்த இதை ஏதோ தேங்காய்க்கு பின்னாடி நாய் ஓடி வர மாதிரி ஓடி வந்து கரூர்லயும் கூட்டத்தை சேர்த்து விட்டாங்க. அப்ப போலீஸ் வந்து எதிர்பார்க்காத கூட்டம். அப்ப இந்த மாதிரியான எல்லா இடர்பாடுகளையும் விஜய் நிர்வாகிகளும் விஜய் ரசிகர்களும் விஜயும், முதல் காரணம் விஜய்ங்க, 9 மணி நேரம் தாமதமா வந்து ரசிகர்களை பொம்பளைகளை எல்லாரும் இழிவுபடுத்தணும். தமிழ்நாட்டு பெண்களை இழிவுபடுத்தியிருக்க நீ. தமிழ்நாட்டு பெண்கள் உனக்காக 9 மணி நேரம் யூரின் போகாம உட்காந்துருக்கணும்ல, வெக்கமா இல்ல உனக்கு? ஏன் உங்க அம்மா உங்க ஒய்ஃப் அப்படி நிக்க சொல்ல இப்படி ஒரு கூட்டத்துல, இந்த கூட்டத்துல உன் ஒய்ஃபை கூட்டிட்டு வருவியா? ஏன் இந்த கூட்டத்துல உன் பையனை கூட்டிட்டு வந்து சாக விடுவியா? ஏன் உன் லட்சணம் உன் பொண்டாட்டிக்கும் தெரியும், உன் பிள்ளைக்கும் தெரியும். ஆனா இந்த மானங்கட்ட, எனக்கு உண்மையிலே தமிழர்களை தானே திட்டுறேன், இவ்வளவு மானங்கட்டாடா இருப்பீங்க? டேய், இது பெரியார் மண்ணுடா, பகுத்தறிவு மண்ணு, புரட்சிகர மண்ணு, ஆண் பெண் சமத்துவம், சாதி ஒழித்த மண்ணு, மத வேறுபாடு கிடையாது, இந்து முஸ்லீம் ஒற்றுமைன்னு பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். கேவலம் இந்த சினிமா நடிகர்கள் பின்னாடி போய் கேவலமா இருக்கீங்களாடா? இன்னும் 10 வருஷம் கழிச்சு இந்த சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி இவங்க வந்தாலும் இருப்பீங்களாடா? டேய், நீங்க உலகத்துல உங்க உயிர் முக்கியம்டா. இந்த இவங்களை விட கோடி கோடியா கருப்பு பணத்துல கொள்ளையடிக்கிற இந்த நடிகர்களை விட உங்க உயிர் முக்கியம். உங்க அம்மா அப்பா உங்களுக்கு முக்கியம், உங்களை கஷ்டப்பட்டு வளர்க்குறவங்க, உங்களை நம்பி வந்த அந்த பெண்ணோ ஆணோ ரொம்ப முக்கியம். உங்களுக்கு பிறந்துச்சு பாருங்க அந்த குழந்தை உலகத்துல முக்கியம். இப்ப பாருங்க, உங்களுக்காக ஒரு சாரி கூட சொல்லல இந்த விஜய்.
சாரி நான் தான், என்னாலதான் இது நடந்துச்சுன்னு ஒத்துக்க தயாரா இல்லை. 9 மணி நேரம் தாமதம் வந்தது சொல்லாம கரூர்ல மட்டும் இப்படி நடந்திருக்குன்னா இப்பயும் விஜய் அரசியல் தான் செய்யறாப்ல. அமித்ஷா அசைன்மெண்ட், பிஜேபி அசைன்மெண்ட்டை தான் விஜய் செய்யறாப்ல. நான் இவ்வளவு கோவப்பட்டு பேச மாட்டேன், எதையும் கருத்து இல்லாம பேசுவேன். ஆனா என்னால நிதானம் தவறுது. ஏன் தமிழங்க, ஏன் கரூர்காரன், எங்க ஊர்க்காரன், நம்ம ஊர்க்காரன், நம்ம தமிழன் 42 பேரை ஒரு சினிமாக்காரனுக்காக இழந்திருக்கோங்க. இவன் வேற ஏதாவது ஒரு உயிரை காப்பாத்த போய் உயிர் போயிருந்தா பரவாயில்ல. கும்பகோணத்தை தீ விபத்துல ஒரு சித்தால வேலை பார்க்கிறவரு அவர் உயிரை பொருட்படுத்தாம போய் 3 குழந்தைங்க உயிரை காப்பாத்திட்டு அவர் தீயில விழுந்து செத்து போனார். அவனை வந்து வச்சு கும்பிடலாம். ஆனா இப்படி உயிர் போனவனை பெருமையாவும் சொல்ல முடியாதாங்க. அந்த விஜய்க்கு அந்த குற்ற உணர்ச்சி இல்லையே, 42 ஏழைகளை நம்ம கொன்னுட்டோம், விவசாயிகளை கொன்னுட்டோங்கிற குற்ற உணர்ச்சி இல்லாம 9 மணி நேரம் கழிச்சு வந்த தாமதமா வந்தேங்கிறதுக்கு மன்னிப்பு கேட்காம, இப்ப கூட இரங்கல் தெரிவிக்காம, ஏதோ இவருக்கு இந்த சம்பவத்துக்கும் தொடர்பே இல்லாத மாதிரி, இந்த 42 பேர் செத்ததுக்கும் அவருக்கும் தொடர்பே இல்லாத மாதிரி கரூர்ல மட்டும் நடக்குதுன்னா என்ன அர்த்தம்? கரூர்ல ஏன் உன் நாமக்கல் ஆளு கூட வந்தான்? கரூர்ல ஏன் 12 மணிக்கு வராம 7 மணிக்கு நீ வந்த? அதுக்கெல்லாம் பதில் இருக்கா? இல்ல. ஆனா இந்த விஜய் மீது வழக்கு கிடையாது. யாரோ இந்த கரூர் மாவட்ட செயலாளரை யாரோ வெற்றி இலக்கணம் மதிய இலக்கணம் பேரை பார்த்தாலே தெரியுது. 1967க்கு அப்புறம் அந்த தமிழ் பேர் வைக்கணுங்கிற உணர்வு கொண்ட ஏதோ இவங்க தாத்தாவோ அப்பாவோ உணர்வு கொண்ட ஃபேமிலியா இருந்திருக்காங்க. நல்ல அழகான தமிழ் பேர் மதியழகன் வச்சிருக்கிறாங்க. ஆனா புத்தி கேடு கெட்டு போய் இந்த சினிமா நடிகன் காலை பிடிச்சி அமுக்கிட்டு இருக்காப்புல, அவர் மீது வழக்கு. ஆனா பனையூர் பண்ணையாருக்கு ஒரு வழக்கும் கிடையாது, நல்லா ஜாலியா இருக்கலாம். ஏன்னா பிஜேபி சப்போர்ட் இருக்கு, கோடி கோடியா பணம் இருக்கு, 200 கோடி 2000 கோடி சொத்து இருக்கு. செத்து போனவே சித்தால வேலை பார்த்தவன் தானே, செத்து போனவே சித்தால வேலை பார்க்கறவன் கட்டிட வேலை பார்க்க சாகட்டும் விஜயை பார்த்து. நீங்க எல்லாம் பண்ணையார் அப்படி கை காட்டிட்டு வருப்பீங்க. அவங்க சொல்றாங்க, சார் இங்கேயே கூட்டம் அதிகமாயிருச்சு, இங்கேயே நிப்பாட்டி பேசிருங்க, நீங்க போனீங்கன்னா இந்த கூட்டமும் அங்க வரும் அப்படின்னா அதெல்லாம் கிடையாது, நாங்க அங்க நின்றுதான் பேசுவோம். அப்ப அது வரையும் கூட்டம் கிரௌடு நின்றுகிட்டே இருக்கணும். புதுசாவும் கூட்டம் கிரௌடுக்கு வரும். அங்க நிக்கிற ஒரு 10,000 பேர் நிப்பான். புதுசா வர்றவன் லேட்டாக லேட்டாக புதுசு புதுசா சேர்றவன் ஒரு 10,000 15,000 பேர் வருவான். சம்பள நாள்னால வாங்கின தொழிலாளர்கள் கொஞ்சம் பேர் வந்து சேர்ந்துருக்கிறாங்க. இதுவோ ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் எல்லா ஆர்வத்துல எட்டி பார்த்து அங்க வந்த பிள்ளைங்களாம் தவெக தொண்டர்கள் கிடையாது. பல பேர் விஜயை வேடிக்கை பார்க்கணும்னு வந்தவங்க. ஒரு லேடி சொல்றாங்களே, எங்க மாமியா எல்லாம் சும்மா ஏதோ விஜய் வந்திருக்காருன்னு பார்க்க போனாங்க, எங்க ஊருக்கு விஜய் வந்திருக்காருன்னு போவாங்களேங்க. நாமக்கல் கரூர்லாம் ஒரு சினிமா பூர்ண விஸ்வநாதன் வந்தாலே கூட்டம் கூடும். பூர்ண விஸ்வநாதன் சாருகாசன் போனாலே அதிசயமா பார்ப்பாங்க. ஏன்னா அந்த ஊர்லலாம் இப்ப மெட்ராஸ்லாம் பூர்ண விஸ்வநாதன், சாருகாசன், பைல்வான் ரங்கநாதன் மாதிரி நடிகர்களை பார்த்து ஆச்சரியப்பட மாட்டாங்க. பீச் மெரினா பீச்சு காலையில நீங்க போங்க, 30-40 நடிகர் நடிகைகளை பார்த்துடலாம். ஆனா அங்கிட்டு கரூர் நாமக்கல்லாம் எங்க விஜய் அஜித் எல்லாம் அவங்க எங்கெங்க பார்க்க போறாங்க? ஏதோ சினிமா நடிகர் வந்திருக்காங்கன்னு போய் பார்த்துருக்காங்க, செத்து போயிட்டாங்க. அவங்களாம் ஒன்றும் கொள்கை பிடிப்போட வரல, அரசியல் மாற்றத்திற்காக வரல. அதை விஜயே சொல்றாப்புல, நீங்க எல்லாம் என் மேல உள்ள வச்ச அன்புல வந்திருக்கீங்க. நீங்க யாருங்கய்யா? தந்தை பெரியாரா, கர்ம வீரர் காமராஜரா, அறிஞர் அண்ணா வாங்கியா? நீங்க என்ன அந்த மக்களுக்கு வகுப்புவாரி உரிமைக்காக போராடினீங்களா? இடஒதுக்கீடுக்காக போராடினீங்களா? சட்டமறுப்பு இயக்கத்துல இருந்தீங்களா? இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல கலந்துக்கிட்டீங்களா? உங்க படங்கள்லயாவது இந்த மாதிரி கருத்துக்களை சொல்லியிருக்கீங்களா? ஆண் பெண் சமத்துவம் குறித்து போராடி இருக்கீங்களா? தொழிற்சங்கம் கட்ட வேண்டிய தேவை குறித்து எதுவும் படம் எடுத்திருக்கீங்களா? கருத்தரங்கத்துல கலந்துருக்கீங்களா? இல்ல இறங்கி மக்களுக்காக நின்று ஒரு வழக்கு எதுவும் சந்திச்சிருக்கீங்களா? அப்புறம் என்ன உங்கள் மீது அன்பு?
நீ நமிதாவை எப்படி கட்டிப்பிடிக்கிறது, சமந்தாவை எப்படி கட்டிப்பிடிக்கிறது மட்டும் படத்துல பார்த்து வாய்ப்பிழந்து இந்த முட்டாப்பைய வந்திருக்கிறான். அப்ப கூட இந்த இந்த ஆட்சியை அகற்ற, அரசியல் மாற்று கருத்துக்களை சொல்ல, புரட்சிகர கருத்துக்களை விதைக்க அப்படின்னு உங்களுக்கு சொல்ல தெரியல. ஏன்னா அப்பெல்லாம் உங்களுக்கு என்னன்னே தெரியாது. இதுவும் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் தான். உங்க அன்புக்கு உங்களை பார்க்க வந்து 42 பேர் செத்து போயிட்டான், மன்னிப்பு கேட்கல, ஒரு இரங்கல் ப்ராப்பரா தெரிவிக்கல, என்னாலதான் தாமதம்னு ஒரு ஒப்புக்கொண்டு நான் எனக்கு வெக்கமா இருக்கு, எனக்கு அவமானமா இருக்கு, என்னால நடந்துருச்சேன்னு. சிவாஜி கணேசன் மேடையில பேசுறாரு. அவர் கட்சி ஆரம்பிச்ச போது பேசிக்கிட்டு இருக்கும்போது இவருடைய கூட்டத்துக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை. யாரோ ஒருத்தர் இந்த மீட்டிங்க்கு விழுப்புரத்துலயே எங்கேயோ வந்தவருக்கு விபத்தாயிருச்சு. பேசிக்கிட்டு இருந்ததை நிப்பாட்டிட்டு இறங்கி மன வருத்தத்தோட போய் அவரை பார்த்து பணம் கொடுத்து என்னப்பா பார்த்து வரக்கூடாதாப்பான்னு. இதுக்கு சிவாஜிக்கு அவருக்கு பொறுப்பு கிடையாது. ஏதோ ஒரு பேருந்துல வந்து விபத்தாயிருச்சு, அதுக்கு போய் சிவாஜி பதறுகிறார். ஏன்னா தன்னுடைய தொண்டன் ஒருத்தன் விபத்துக்குள்ளாயிருக்கான், உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான்னு சொன்னா அடுத்த நிமிஷம் ஒரு தலைவனால பேச முடியாது. ஆனா உங்க இதுல மயக்கம் போட்டு விழ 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 பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க பேச பேச ஆம்புலன்ஸ்ல ஏத்திக்கிட்டே இருக்காங்க, நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா ஸ்கிரிப்ட் மறந்து போயிடும். நீங்க உயிரோட்டமாகவும் உண்மையாகவும் அரசியல் பேசுறீங்கள. அமித்ஷா பிஜேபி சொன்ன ஸ்கிரிப்டை மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இல்லாட்டி நாமக்கல்லா கரூரா ஜேசுதாசா தேவதாசா, ஐயோ பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாருங்கிற மாதிரி உண்மையிலே அன்னைக்கு அந்த வடிவேல் கேரக்டர் தான் நீங்க. வடிவேலுக்கு உண்மையிலே தமிழ்நாட்டு அரசியல் தெரியும், மதுரைனா என்னன்னு தெரியும், நாகர்கோயில்னா என்னன்னு தெரியும். உங்களுக்கு ஒரு ஊரும் தெரியாது, ஒரு வரலாறும் தெரியாது. அரசியல் தெற்கனா என்ன மேற்கனா என்னன்னு தெரியாது. இங்க என்ன பாலிடிக்ஸ் அங்க என்ன ஏடிஎம்கே ஏன் மேற்க ஜெயிக்குதுன்னு தெரியாது. ஏன் உங்களுக்கு கன்னியாகுமரி வந்து ஸ்தாபன காங்கிரஸ் இருக்குன்னு தெரியாது. நான் சொன்ன கட்சிகள் பேர் கூட உங்களுக்கு தெரியாது. அதனால அமித்ஷா எழுதி கொடுக்குற பிஜேபி ஸ்கிரிப்டை அப்படியே படிச்சு ஒப்பிக்கிறீங்க. இப்ப அழகா பாஜகவுக்கு நன்றி சொல்லிட்டீங்க, அண்ணாமலைக்கு மறைமுகமா நன்றி சொல்லிட்டீங்க, உங்களுக்கு சீமானுக்கு நன்றி சொல்லிட்டீங்க. ஏன்னா இந்த கட்சிகள்லாம் உங்க ஸ்டாண்ட் பக்கம். கரூர்ல செத்து போனவனை பத்தி பேசல, விஜய் தம்பிக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, பண்ணையாருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, சாமி முதலாளிக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இவங்கெல்லாம் பதிவு போட்டு மக்களை குழப்பி விட்டுக்கிட்டு இருக்கிறான். நீங்களும் அழகா அப்பா 2 நாளை குழப்பி விட்டாச்சுடா, நம்ம மேல எந்த இதுவும் இல்லைல்ல, வடிவேலு சொல்ற மாதிரி கிரௌடு என் பக்கம் அண்டாம பாத்துக்கோங்க. அப்பயும் சொல்றாரு, நான் பார்க்க போய் பாதிக்கப்பட்டவங்களை பார்க்க போய் அதுல எதுவும் ஆயிருமோன்னு எனக்கு பிரச்சனை ஆயிருமோன்னு பயமா இருக்கு. அப்ப வாழ்நாள் முழுக்க நான் போனா பிரச்சனையா இருக்கிற இந்த ஒரு விஷயத்தை வச்சே ஏசி ரூமை விட்டு தாண்டாம அரசியல் நடத்ததான் இவர் திட்டமிட்டு இருக்காரு. இனிமேதான் ஸ்ட்ராங்கா நடத்துவாராம். ஸ்ட்ராங்கா நடத்துவார்னா இனிமையாவது மக்களை பார்க்க வருவேன்னு சொல்லுவாரா? கிடையாது. மக்களுக்காக பேசுவேன்னு சொல்லுவார். வெயில நிப்பேன்னு சொல்லுவாரா? கிடையாது. வெயில நிக்கிறது இல்ல, மழையில நனையிறது இல்ல, மக்களுக்கு பத்தி யோசிக்கிறது கிடையாது. நான் பண்ணையார் அரசியல் தான் பண்ணுவேன், 42 பேர் செத்து போயிட்டான், அவன் என் அன்புக்காக வந்து செத்து போயிட்டான், ஆனா கரூர்ல நடந்திருக்குன்னா அந்த கான்ஸ்பிரசியை நீங்க புரிஞ்சுக்கணும்னு பாஜக பாலிடிக்ஸா அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க உங்க கட்சியில நீங்க நடத்தின பேரணியில செத்து போயிருக்கிறாங்க. ஆனா திமுக காரனும் அதிமுக காரனும் ஓடி வந்திருக்கான். ஏன்னா அவன் அரசியல்வாதி.
உங்க கட்சியில நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்க. முதல் ஒரு கட்சி மாநாடோ பொதுக்கூட்டமோ தலைவர் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு 5 பேர் பேசுவாங்க. உங்க இதுல பேச ஆள் இருக்காங்களா? உங்களுக்கே பேச தெரியாது, அப்புறம் எப்படி உங்க கட்சியில எவன் பேசுவான்? அவன் துள்ளாத மன துள்ளும் சர்க்காரு இந்த பஞ்சு டைலாக்கு தலை லியோன்னு இருக்கான். அவன் எங்க மக்கள் பிரச்சனையை பேசுவான்? உங்களுக்கே தெரியாது. உங்களுக்கு நீங்களே வந்து இன்னும் இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ எவ்வளவு ஒரு மோசமான ஒரு சமுதாயத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஒரு பெரிய ரசிகர் கூட்டத்தை நம்ம மத உணர்வு இல்லாத சாதி உணர்வு இல்லாத கூட்டம்னு சந்தோஷப்பட்டா அது மிகப்பெரிய சாதி உணர்ச்சியோட மோசமான ரசிக உணர்ச்சியில தன்னைத்தானே அழித்துக் கொள்கிற முட்டாள்களா வந்திருக்கிறாங்க. நான் ஆந்திரா தான் இவ்வளவு கேவலமா இருக்கும், பாலகிருஷ்ணா என்டிஆர்னு கிறுக்குத்தனமா இருப்பாங்க. நம்ம தமிழர்கள் அந்த அளவுக்கு இல்லடா. என்ன இருந்தாலும் எம்ஜிஆர் ஒரு திராவிட இயக்க உணர்வா பேசுவார், முற்போக்கு பேசுவார்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா அதையெல்லாம் விட 2025 இவ்வளவு பெரிய முட்டா பயலுக சினிமாக்காரனுக்கு இருக்கானுங்க. டேய், எல்லாமே சிஜி கிராபிக்ஸ்ரா. விஜயால ஒருத்தனை கூட அடிக்க முடியாது. எல்லாம் சிஜி கிராபிக்ஸ். அவர் அடிக்கிறத பார்த்து உண்மையெல்லாம் நம்பாதீங்க. 54 வயசு தாத்தா அவரு. உடம்புல உனக்கு இருக்க ஸ்டெமினால பாதி கூட கிடையாது. நல்லா சித்தாள பார்க்குற உழைக்கிற ஒரு தொழிலாளனோட சண்டை வச்சு அவன் ஒரு குத்து குத்துனா விஜய் என்ன ஆவாருன்னே தெரியாது. படத்துல வேணா 100 பேர் அப்படி அடிக்கலாம் அப்படி அடிக்கலாம், அது ஸ்டண்ட் மாஸ்டர் உதவியோட. இன்னும் ஆனா விஜய் போட்டிருக்க அந்த வீடியோல அது திமிரு வெளிப்படுது. என் மேல உள்ள அன்புக்காக நீங்க வந்தீங்க, எவனும் அரசியல் உணர்வோட வரல. அதை விஜய் பதிவு செய்யறாரு பாத்தீங்களா? இது ஒரு அரசியல் நிகழ்ச்சி இல்ல, ரசிகர் மன்ற கூட்டம், என்னை பார்க்க வந்த அப்படின்னு. கலைஞரோ ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ என்னை பார்க்க வந்தீங்கன்னா சொல்லுவாரு, நாம் இந்த கோரிக்கைக்காக இந்த மாநாடை நிறுத்தியிருக்கிறோம், இந்த கருணாநிதி ஆட்சியை அகற்ற நான் கூடியிருக்கேன்னு ஜெயலலிதா சொல்லுவாங்க. கலைஞர் என்ன சொல்லுவாரு? பாசிச ஆட்சியை அகற்ற, இது ஒரு எதேச்சதிகார ஆட்சி, சர்வாதிகார ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, இதற்காக நாம் இங்கே குழுமி இருக்கிறோம், இது வீண் போகாது அப்படிங்குவாரு. உங்களால அப்படி பேச முடியுமா? என்ன சொல்றீங்க? என்னைய பார்க்க வந்தீங்க, என் தாடியை பார்க்க வந்த, என்னை ஸ்டைலா பார்த்துட்டியா, என் துண்டை பார்த்தியா, இதுக்காக நீ வந்து சோ பீஸ் ஷோ காமிக்கிறதுக்காக வந்துகிட்டு இருக்கீங்க, அதை பார்க்க தான் வரான், அதை நீங்களே சொல்றீங்க. உங்களை காப்பாத்துற பாஜகவுக்கு நன்றி. வழக்கம் போல இது திமுக எதிராக தூண்டி ஒண்ணுமேனு செந்தில் பாலாஜி காட்டி கரூர்ல மட்டும் இது நடக்குது அப்படின்னு. சரி, இந்த அழுது போடுற வீடியோவை கூட ஒரு 10 நிமிஷம் கூட போட முடியல, 4 நிமிஷம் தான் போடுறீங்க. என்ன நீங்க அரசியல் செய்வீங்க நாட்டுல? 9 மணி நேரம் தாமதமா வந்ததுக்கு சாரி கேட்க முடியல. உங்களை காப்பாத்துறதுக்கு ஹேமா மாலினி வந்து விஜய்க்காக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளவு சின்ன இடம் அப்படி கொடுக்கலாம் விஜய்க்கு. அப்ப நீங்க பிஜேபியோட ஆளுங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. 3 நாளா உங்களுக்காக செத்தவனுக்கு கண்ணீர் வடிக்கல, இரங்கல் தெரிவிக்கல, ஒரு அறிக்கை விடல, நேர்ல வந்து பார்க்கல. இப்பயும் நேர்ல வர முடியுமான்னு தெரியலங்கிறீங்க. நான் ஒருவேளை வர வாய்ப்பு இருக்குமா என்ன எனக்கு தெரியல. என்ன சார் அவ்வளவு பெரிய அதிசய பிறவியா சார் நீங்க? எம்ஜிஆரை விட பெரிய ஆளா சார் நீங்க? கேப்டன் விஜயகாந்தை விட பெரிய ஆளா சார் நீங்க? விஜயகாந்துக்கு கூடாத கூட்டமா? அந்த கூட்டத்துல நின்று கூட்டத்தை கட்டுப்படுத்தி ஒழுங்குபடுத்தி எனக்காக கூட்டம் சேர்றதை பெருமையா நினைச்சவர்கள் விஜயகாந்த். அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தணும்னு நினைச்சவர். அங்க எவனா தப்பு பண்ணா அவனை திட்டுவாரு. நீங்க அப்படியே உங்ககிட்ட மட்டும் நெருங்கக்கூடாது, மற்றபடி நீங்க முண்டிக்கிட்டு செத்தா சாகுங்கடா, எனக்காக சாகுங்கடா அப்படிங்கிற மாதிரில இருக்கீங்க. இன்னைக்கு வரைக்கும் 7 மணி நேரம் 8 மணி நேரம் நான் தாமதமா வந்தேங்கிறதுக்கான மன்னிப்பு கேட்க முடியுமா உங்களால?
அந்த வீடியோல நான் ஒரு குறைந்தபட்சம் நான் தாமதமா வந்ததுக்கு அப்படின்னு ஒரு மன்னிப்பு கூட கேட்பீங்கன்னு பார்த்தா, ஏன்னா நீங்க ரெடியா இருக்கீங்க, உங்க முகத்துல இன்னும் நடிப்பு தான் இருக்கு. 1.75 வயசு குழந்தைய கொண்டிருக்கீங்க விஜய், மனசாட்சி இல்லாம. உங்களுடைய தாமதத்தினால் 9 மணி நேரம் தாமதம். அதுக்கான காரணம் என்ன? 9 மணி நேரம் எனக்காக நிக்கட்டும், அதை எல்லா மக்களும் பார்க்கட்டும், நான் பண்ணையார் வருவேன், அதுக்கப்புறம் எனக்காக கைத்தட்டுவாங்கிற உங்களுடைய சுய மோகம், சுய வெறி, உங்களுடைய விளம்பர வெறிக்கு 1.75 வயசு குழந்தை செத்துருக்கு. காது வாய் பேச முடியாத ஒரு தாய் தான் குழந்தையை இழந்து தவிக்குது. என் பொண்டாட்டிட்ட கூட்டமா இருக்கு வந்துருன்னு சொன்னவன் இல்ல இல்ல விஜய பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு பணமா வந்திருக்கு. இந்த ஏழை மக்கள், இந்த அப்பாவி மக்களுடைய பாவம் உங்களை சும்மா விடுமா? ஆன்மீகவாதிகள் வார்த்தையில சொன்னா அந்த பாவம். நீங்க ஏதோ அப்படி கடவுள் ரச்சிச்சா என்னென்னமோ வீடியோல சொல்றீங்க, இப்படி நடந்திருக்க கூடாது அப்படி. ஏன் மன்னிப்பு கேளியா? முதல்ல மன்னிப்பு கேளு. தாமதமா வந்ததுக்கு அன்னைக்கே நீ மன்னிப்பு கேட்டிருக்கணும். நீங்க ஏன் லேட்டா வந்தீங்க? 8:45 நீங்க நினைச்சா வந்திருக்க முடியாதா? சினிமா ஷூட்டிங்கும் இல்லை, பேப்பர் படிக்கிற பழக்கமும் தெரியாது, பேப்பர் படிக்க தெரியாது உங்களுக்கு. இங்கிலீஷ் பேப்பர் தமிழ் பேப்பர் ரெண்டும் படிக்கிற பழக்கம் கிடையாது. எல்லாம் ஸ்கிரிப்ட் எடுத்து கொடுத்து படிக்கிறது தான். அப்படி என்ன காலையில் உங்களுக்கு வேலை? நைட்டு வந்து தங்கி மக்களை சந்திக்க வேண்டியதானே? அப்போ உங்களுடைய 9 மணி நேர தாமரம் இத்தனை உயிரை போயிருக்கு. இதை ஏதாவது ஒரு திமுக, அதிமுக, பாமக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சி ஏதாவது ஒரு அரசியல் தலைவர்கள் செஞ்சிருந்தா இனியாரும் எல்லா கட்சிகளும் சேர்ந்து அவரை கொன்றுப்பாங்க வார்த்தைகளாலேயே, அடப்பாவி கொன்னுட்டியே, அடப்பாவி கொன்னுட்டியே அப்படின்னு. ஆனா நீங்க செஞ்சதுனால உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் பவர் இருக்கிறதுனால, YZ பாதுகாப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு வழக்கு வராது, உங்க மீது கைது செய்ய முடியாது. நீங்க 42 பேரை கொலைக்கு காரணமா இருந்த உங்க தாமதத்தை கூட நியாயப்படுத்தி பேசலாம், அதை கேள்வி கேட்க மாட்டாங்க. இல்லை இல்லை யாரோ வந்து கொன்னுட்டாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணலாம், வேடிக்கை பார்க்கலாம். அப்போ எவ்வளோ ஒரு மோசமான இது. இந்த வீடியோ வந்து ஒரு துப்புக்கட்ட வீடியோ, ஒரு மானங்கெட்ட வீடியோ, வெக்கங்கெட்ட வீடியோ. இத்தனை பேரை செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்பீங்க. நான் கரெக்டாக சொன்னேன், இப்படி ஒரு ஸ்கிரீன் பிளே நடக்கும்னு சொன்னேன். இந்த வீடியோ பண்ணுவார் பாருங்க. இப்ப கூட பிரஸ் பீப்புளை சந்திக்க மாட்டீங்க, இப்ப கூட செய்தியாளர்களை சந்திக்க மாட்டீங்க. ஆனா நீங்க ஒரு அரசியல் கட்சி நடத்துறீங்க இல்ல, மக்களை சந்திக்க முடியாது, மக்களோட உரையாட முடியாது. உங்களை தவிர உங்க கட்சியில வேற யாருமே பொறுப்புல கிடையாது, ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஒரு பொறுப்பு கிடையாது. இந்த தமிழ்நாடு முழுவதும், தமிழ்நாடு முழுவதும் விஜய்ங்கிற ஒரு முகம், 234 தொகுதியிலையும் விஜய்ங்கிற ஒரு முகம். மக்களை மதிக்கிறது கிடையாது, உங்க கட்சி தொண்டர்களை மதிப்பது கிடையாது. இப்ப கூட தொண்டர்களை கைவிட்டுட்டீங்க. மோதுனா என்னைய மோதுங்க, என்னுடைய நிர்வாகிகளை விட்டுருங்க. என்ன பதில்? நான் வீட்டில் இருப்பேன், இல்லாட்டி ஆபீஸ்ல இருப்பேன். அதான் உலகத்துக்கு தெரியுமே. பனையூர்ல தூங்கிட்டு தானே இருப்பீங்க எப்பயும். நீங்க ஏதோ மக்கள் களத்துல ரிப்போர்ட் பில்டிங்ல தூய்மை பணியாளர்களுக்காக போராட போறீங்களா? இல்ல சைதாப்பேட்டை பனகல் மாடியில என்னைக்காவது மக்கள் பிரச்சனைக்காக போராட போறீங்களா? GST வரி ட்ரம்பை கண்டித்து மோடின்னு போராட போறீங்களா? இல்ல உங்களுக்கு திமுக திட்டம் தான் பிடிக்கும், திமுக திட்டியாவது சைதாப்பேட்டைக்கு வந்து போராடுவீங்களா? நீங்க வீட்டுல மட்டும் தானேங்க இருப்பீங்க. பனையூர்ல தூங்குறது மட்டும் தான் வேலை. இல்லைன்னா ஏதாவது ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு தனி விமானம் பிடிச்சி வெளியே போயிட்டு வருவீங்க. நீங்க என்ன திருமாவளவனா? நீங்க என்ன ராமதாசா? நீங்க என்ன ஸ்டாலினா?
மக்களுக்காக ஏதாவது ஒரு போராட்டம், பேரணி, அறிக்கை, செயற்குழு, பொதுக்குழுன்னு 24 மணி நேரம் அரசியல் நடவடிக்கையிலே இருக்கிறதுக்கு நீங்க அப்படி ஒரு அரசியல் தலைவரா? பனையூர் பண்ணையார் தானே, பிஜேபி பினாமி தானே, ஒய் பிரஷர் பாதுகாப்புல இருக்கக்கூடிய பாதுகாப்பான பண்ணையார் தானே. இதுல டயலாக் வேற, ஒண்ணு நான் வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா நான் ஆஃபீஸில் இருப்பேன். அங்கே தானே இருப்பீங்க, வேற எங்க இருப்பீங்க நீங்க? ஏதோ தினைக்கும் மக்களுக்காக போராடிக்கிட்டு இருக்கிற மாதிரி, மலையில இதில் ஆயுத பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நீங்க அது மட்டும் தானே பாஸ் செய்வீங்க, வேற என்ன தெரியும் உங்களுக்கு? அதனால இப்ப கூட பாருங்களேன், சினிமா டயலாக் அது, முடிஞ்சா என்னைய வந்து தொட்டுப்பாரு, பிரகாஷ்ராஜ் பேசுற டயலாக் இதெல்லாம். முடிஞ்சா என்னை வந்து தொட்டுப்பாரு, நான் முடிஞ்சா வீட்டில் இருப்பேன், இதாண்டா என் அட்ரஸ். ஹீரோ சொல்லுவாங்க, இதான் என் அட்ரஸ், நான் யாருக்கு பயப்படுறேன் கிடையாது, நீ சொன்ன இடத்துக்கு நானே வர்றேன், நானே அடையாளம் கரெக்டா இருக்கா திருப்பாச்சி, அந்த டயலாக் தான் பேசிக்கிட்டு இருக்கிறாப்ல. அந்த டயலாக் ஸ்டாலின் பழி வாங்குறதுக்காக பண்ணிட்டாராம். எவ்வளவு பெரிய பொய் வதந்தி பாருங்க. வதந்தி பரப்புனதுக்காக யூடியூபரெல்லாம் கைது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப விஜய் பரப்புனது வதந்தி. ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, ஸ்டாலின் திட்டமிட்டு இந்த 42 பேரை அந்த நிகழ்ச்சியில பண்ணி செந்தில் பாலாஜி ஸ்டாலின் மீது இப்போ அப்பட்டமான பழியை போடுறாரு. தமிழ்நாடு கவர்மெண்ட்டே கவனிச்சுக்கோங்க, அவர் சொல்லியிருப்பது வதந்தி. சினிமா டயலாக் தான் விடுறாரு. முடிஞ்சா என்னை கைது பண்ணுங்கிற மாதிரி, நான் அங்கதான் இருப்பேன், என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க. இதுதான் ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசுற பேச்சா? என்ன தப்பு இருக்குன்னு கேட்கணும். நீங்க என்ன எந்த பிரிவின் அடிப்படையில் நீங்க பண்ணீங்க, என்ன தவறு இருக்கிறது, அவங்க செஞ்சதுல என்ன தவறு அப்படின்னு கேட்கணும். இல்லைன்னா என்னை கைது பண்ணுங்கன்னு சொல்லணும். அதை விட்டு என் ஏரியாவில் இருப்பேன், இல்லாட்டி ஆஃபீஸில் இருப்பேன், வந்து கைது பண்ணுங்கன்னா சினிமா டயலாக். ஆனால் எழுதி தந்தது டெல்லி நாக்பூர், லோகேஷ் கனகராஜோ நெல்சனோ இல்லை, அங்கே அமித்ஷால இருந்து எழுதி தந்திருக்காங்க, இதான் டயலாக்னு. மிக மட்டமான மோசமான பாசிச ஒரு மதவாத இனவாத சாதிவாத அரசியலை விட மோசமான ஒரு அரசியல்வாதியா விஜய் இருக்கிறாரு. விஜய்க்குன்னு சிந்திக்கிற மூளை கிடையாதுன்னு நமக்கு தெரியும், அவருக்கு எந்த தத்துவம் கொள்கை கிடையாது. ஆனால் கண்டிப்பாக ஒன்றிய டெல்லி பாஜகவின் தமிழ்நாட்டு அரசியலை கெடுக்கணும், தமிழ்நாட்டினுடைய அமைதித்தன்மையை சமூக நீதியை கெடுக்கணுங்கிற பாஜகவின் நோக்கத்திற்கு முழுமையாக பயன்படக்கூடியவர் தான் இந்த விஜய். அதற்கு உதாரணம் ஹேமா மாலினி, இவரை ஆதரித்த அண்ணாமலை. இன்னைக்கு கூட அவர் அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு திமுகவை திட்டிட்டு வருத்தம் தெரிவிக்காத அந்த பண்ணையார்த்தனம், இது எல்லாம் வச்சு உறுதியா சொல்றேன், இவர் பக்காவான பாஜக ஆளு தான், இதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால இவர் பாஜகவை எதிர்க்கிறார் அப்படிங்கிற காரணத்துக்காக இவர் ஆதரிக்கிறதுங்களா இருந்தா தயவு செய்து யோசித்துக்கோங்க. இவர் பிஜேபி, இவருக்கு ஓட்டு போடுறது ஒண்ணுதான், பிஜேபிக்கு ஓட்டு போடுறதும் ஒண்ணுதான். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.